Hi students, welcome to our academy. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஜெயிலர் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிற அடிப்படையில் வரக்கூடிய அசிஸ்டன்ட் ஜெயிலர் அப்படிங்கிற எக்ஸாமுக்கு நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த டெஸ்ட் பேட்ச் தான் ஆல்ரெடி நிறைய பேர் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. டெஸ்ட் எழுதிட்டு வித் டிஸ்கஷன். ஆக்சுவலாக வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே வந்து நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேட் கொடுத்து என்ன பண்றோம்னா ரெண்டுக்குமே சேர்த்து நம்ம test batch jailer test batch போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 தான் நமக்கு ஸ்பெசிஃபிக். பேப்பர் 2 வந்து ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடிஸ் தான், ஓகேங்களா. ஆனால் பேப்பர் 1 தான் ஒரு யூனிக்கான பேப்பர், குரூப் 2 மெயின்ஸோடைய பேப்பர் இருக்கிறதுனால அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போடணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பர் 1க்கு மட்டும் நம்ம என்ன நம்ம சைடுல இருந்து ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் ப்ரொவைட் பண்றோம், ஓகேங்களா. பேப்பர் 1க்கு நம்ம டிஸ்கஷன் ப்ரொவைட் பண்றோம். அப்போ அந்த டிஸ்கஷனை நீங்க எப்படி பயனுள்ளதா நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஸ்டினை சுத்தி எவ்வளவு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்குது, ஒவ்வொரு கொஸ்டின் இருந்து வேற எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம், எல்லா விஷயமும் அந்த கொஸ்டின் இருந்து எடுக்கலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப broad syllabus, human rights first யூனிட்டே பெரிய சிலபஸ், பாலிட்டி ஹியூமன் ரைட்ஸ் இருக்கும். அடுத்தடுத்து சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ், அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பெரிய பெரிய யூனிட். அதனால வந்து பேப்பர் 1க்குரிய டிஸ்கஷன் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா. நம்ம இந்த வீடியோலையும் நம்ம என்னதான் பார்க்க போறோம்னா டெஸ்ட் நம்பர் 1, நம்மளுடைய ஜெயிலர் டெஸ்ட் பேட்சோடைய டெஸ்ட் நம்பர் 1 உடைய வீடியோ டிஸ்கஷன் நம்ம பார்க்க போறோம். ஃபுல் ஓகே, நீங்க ஃபுல் டெஸ்ட்டையும் நீங்க ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய லிங்க்ல நீங்க முப்படையுடைய வெப்சைட் போகும், அதுல நீங்க நம்மளுடைய ஜெயிலர் டெஸ்ட் பேட்ச் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே லிங்க் வச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. இது என்ன பாத்தீங்கன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்குரிய ஒரு கொஸ்டின் பேப்பர், டெஸ்ட் நம்பர் 1க்குரிய ஒரு கொஸ்டின் பேப்பர். ஓகே, நம்ம ஷெட்யூல் நீங்க ஆல்ரெடி பழைய வீடியோ ஷெட்யூல் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் நம்ம என்ன வைக்கிறோம்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு இயருடைய previous year question 2019 assistant jailer question paper தான் இந்த டெஸ்ட்டுக்கான ஒரு கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா. இதான் டெஸ்ட் நம்பர் 1, ஓகேங்களா. ரொம்ப டீட்டெயில்டா இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் நடந்தது, அடுத்த டெஸ்ட் நம்ம 2022 நடந்த ஜெயிலர் டெஸ்ட் பேட்சோட கொஸ்டின் பேப்பர் நம்ம வீடியோ பார்க்கலாம். ஓகே, அப்போ இந்த வீடியோவோட டிஸ்கஷனோட முக்கியத்துவம் எக்ஸ்ட்ரா கூடுதலான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். 100 கொஸ்டின்ஸ்க்கு இந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் 100 கொஸ்டின்ஸ். அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா டெஸ்ட்டுக்குமே 200 கொஸ்டின் இருக்கும். பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே சேர்ந்து 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஓகே, அடுத்து நம்மளுடைய ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் பண்றது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2019 அதுக்கு முன்னாடி நடந்த ஜெயிலர்ல வந்து பாஸ் கிளியர் பண்ண ஒரு கேண்டிடேட் தான். ஓகே, கிளியர் பண்ணி கேண்டிடேட் தான் என்ன பண்றாரு அப்படின்னா டிஸ்கஷன் கொடுக்குறாரு, ஓகேங்களா. அதனால தெளிவா நல்ல பயனுள்ளதா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நீங்க வீடியோக்குள்ள போகலாம், சரிங்களா. வீடியோ கண்டினியூவா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம ஒவ்வொரு பாயிண்ட் கவனிச்சுக்கோங்க, ஓகேங்களா.
Good morning. This is number 1 we go to discuss. இது நம்ம கவர்மெண்ட்ல நடந்த 2016 நடந்த ஜெயிலரோட மாடல் கொஸ்டின். சரியா? இங்கே என்னென்ன கேட்டிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What are the ideal objective resolution to reflect in the Reflecting in கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக்கான கொஸ்டின். நோக்க தீர்மானம், குறிக்கோள் தீர்மானம், இதெல்லாம் எதில் இருக்குது அப்படின்னா முகப்புரையில் தான் இருக்குது. சரியா? It's all in முகப்புரை. பிரியாம்பல்னு சொல்லுவாங்க. பிரியாம்பல் வந்து ஜனவரி 22, 1947இல் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. Point number 1. And then point number 2, December 13, 1946இல் தான் ஜவஹர்லால் நேரு அதை ஃபஸ்ட்டு அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் கொண்டு வந்திருக்காரு. அந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் நம்மளுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா ப்ரியாம்பிளாக இருக்கும். அடுத்து பாருங்க, the first documentary expression use of the human rights to be found in அப்படின்னா யூஎன்ஓ சார்ட்டர் 1945இல் போட்டு அதுக்கப்புறம் 48இல் டிசம்பர் 10 ஹியூமன் ரைட்ஸ் கமிட்டி நம்மளுக்கு ஏற்றுக்கிட்டாங்க. Okay, the next question, right to equality applies to. Right to equality யார் யாருக்கெல்லாம் அப்ளை ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா? Right to equality is applies to என்ன சொல்லியிருக்கான்? சமத்துவ உரிமை என்பது யாருக்கு அப்படின்னா இந்திய நிலைக்கு உட்பட்ட அனைவருக்குமே, all the persons with live the union territory. சரியா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு கூட்டத்தில் அடிப்படை உரிமைகள் எதன் கீழ் கொடுக்கப்பட்டது அப்படின்னா 7 தலைப்புகள், 8 தலைப்புகள். ஃபர்ஸ்ட் அந்த மீட்டிங் வகையில் எத்தனை தலைப்புன்னு கேட்டிருக்கான். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. The person shall be a citizen of India unless a citizen terminated for the first the answer. அதாவது territory now included in the Pakistan of involuntary acquisitions in foreign state. சரியா? அவங்களுக்காண்டி கொடுத்துருக்கான். அடுத்தது ஆறாவது கொஸ்டின் பாருங்க. டெனைல் ஆஃப் ப்ரொவியேஷன், இந்த ஆக்டெல்லாம் எதுக்கு கீழே வரும்னு கேட்டிருக்கான். சரி, அதை அப்படியே படிச்சு வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் தான் ரிப்பீட் பண்ணுவான், எதையுமே மாற்ற மாட்டான். என்ன அப்படின்னா ஒன்று எஸ்சி எஸ்டி அந்த இதுக்கு மட்டும்தான் இது சூட்டபிள் ஆகும், வேறு எதுக்குமே இது சூட்டபிள் ஆகாது. அடுத்தது international convention of social economic rights, இதில் எது தப்புன்னு கேட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் இது கரெக்டு. அடுத்து யூனிவர்சிட்டி 1910 டிசம்பர் 10 கரெக்டு. அடுத்தது இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் ஆன் டார்ச்சர் வந்து 26/6/1988 தப்பு, 1987. நன்றாக இதை மனப்பாடம் வைத்துக் கொள்ளவும். இதை அப்படியே கேட்பான் என் கொஸ்டினில். கன்வென்ஷன் ஆன் டார்ச்சர் எந்த வருஷம் கேட்பான், 1987. Rights of the person with disability act 2016 repeals, எதை ரிப்பீல் பண்ணி வந்துச்சுன்னா person with disability act 1995 இதை தான் ரிப்பீல் பண்ணி வந்துச்சு. ஓகே, அடுத்தது அதே கொஸ்டின் தான் திரும்ப கேட்டிருக்காங்க. அது எந்த டேட்டில் பாஸ் ஆயிருக்கான்னு கேட்டிருக்காங்க. So hence the date is 27 December 2016. அடுத்தது பின்தங்கிய நாடுகள் வறுமையின் நச்சுச்சூழலுக்கு எது அடிப்படை காரணமாக அமைகிறது அப்படின்னா low income of the people, மக்கள் தொகையோட குறைந்த வருமானம். நல்லா ஒரு 3 விஷயம் கவனிச்சுக்கோங்க. Low income of the people அப்படின்னா 3 விஷயம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா நம்பர் 1 என்ன அப்படின்னா பாவர்ட்டி. சரியா? வறுமையோட நச்சுச்சூழல் சொல்லிக்கிறீங்க, பாவர்ட்டி. பாவர்ட்டிலேருந்து அப்படியே அன்எம்ப்ளாய்மெண்ட், அதுக்கப்புறம் இல்லிட்ரஸி, இல்லிட்ரஸி திரும்ப வந்து திரும்பவும் சைல்டு லேபர், அப்படியே போய் பாவர்ட்டியில் நிற்கும். இதுதான் வச்சு வறுமையோட நச்சு சுழற்சின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது மதுரா கேஸ். மதுரா கேஸ் அப்படின்றது ரேப் அபியூஸ். இதுக்கு ஆன்சர் சி தான் வரும், சென்னை ரேப் அபியூஸ். அடுத்து ஜான் டேவிட் கேஸ், ராகிங் பகடி வேலை செய்தல். Sarika Shah case, work place sexual harassment. And Bhanwari Sarika case வந்து eve teasing. And Bhanwari Devi case for work place sexual harassment. So 11க்கு answer C, Chennai. இந்த நெக்ஸ்ட் ஒன், இதில் நல்லா கவனிங்களே, இது வந்து நம்ம வந்து ஃபுல்லாக படிச்சு வச்சுருக்கோம், சரியா? Director of Prosecution of Tamil Nadu headed by the police officer rank of the additional DGP. ஓகேவா? ஸோ ஒன்று வந்து தப்பு, செப்பரேட்டாலாம் ஏடிஜிபிலாம் இருக்க மாட்டாங்க. அடுத்து கீழே ஃபர்ஸ்ட் டேரக்டர், அவர் பேர் ராம்மூர்த்தி கிடையாது, அவர் பேர் வேற. ஸோ ரெண்டுமே தப்பு, போத் ஸ்டேட்மெண்ட்ஸ் are wrong. இந்தியாவோட சிறை சீர்திருத்த கமிட்டி, சரியா? இந்தியாவோட சிறை சீர்திருத்த கமிட்டி யாருன்னா சார் அலெக்சாண்டர் ஜோர்டன் கார்டியூ. இவர் வந்துட்டாலே கண்டிப்பாக நம்மள சிறை சீர்திருத்த கமிட்டியாக தான் இருக்கும். 1894 செக்ஷன் 3, அதுக்கு கீழே தான் இதெல்லாம் வரும். அடுத்தது தேசிய புலனாய்வு முகமை சட்டம் 2000 கீழ் இந்திய தண்டனை சட்டப்படி புலன் விசாரணை செய்ய குற்ற வழக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது விலக்காக எதுக்கு அப்படின்னா டெல்லி செக்ஷன் 128A 128B, இதெல்லாம் செடேஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க, அது கீழே இதெல்லாம் வராது. ஓகேவா? நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பு பகுதி 3க்கு தொடர்பற்ற அடிப்படை உரிமை எது அப்படின்னா சொத்துரிமை. சொத்துரிமை அது கீழே வரவே வராது. ஓகேவா? சொத்துரிமை நாம்ஸ் கண்டர். அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், நல்ல கொஸ்டின், ஒரு வேடிக்கையான கொஸ்டினும் கூட. அதாவது right to die is a part of the fundamental rights. Okay, correct. செத்து போகிறது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the fundamental ரைட்டுன்னு சொல்லிட்டான். ஓகே, ஆர்டிகல் 21 படி right to live, peace, personal liberty, அதாவது தனிப்பட்ட சுதந்திரம். ஆனால் they commit suicide is not comes in the article 21. So இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா போத் ஸ்டேட்மெண்ட்டில் 1 is correct but 2 is wrong. State of Tamil Nadu 69% reservation policy adopted in the state government employments, ஒன்று கரெக்ட். அடுத்து ரெண்டாவது 69% reservation to 30%, both statements are correct. சரியா? அடுத்து பாருங்க, the word options, இது வந்து என்ன போனோகிராஃபிக் போயிடும், இந்த ஆபாச படங்கள் பார்க்குறதுன்னு சொல்கிறாங்களா அது கீழே போயிடும். சும்மா இதெல்லாம் பார்த்தாலே நம்மளே ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது தாமதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் எதிரான உரிமை அனுமதித்து அத்தியாவசிய போட்டது என்ன அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க, right against delayed case of death penalty இந்த கஸ்டோடியல் வயலன்ஸ். இது வந்து Vaitheeswaran versus state of Tamil Nadu case. இது 1989 SC/ST சட்டத்தின் கீழ் வன்கொடுமை வழக்குகளை புலன் விசாரணை செய்யும் அதிகாரி கண்டிப்பாக துணை கண்காணிப்பாளர், டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு மேலே தான் இருப்பார். ஓகே, அடுத்தது find out the state law of Goondas Act. Goondas Act வந்து 1982, குண்டாஸ் ஆக்ட் வந்து 1982. சரியா? இது ஸ்டேட் லா. இது கீழே என்னன்னா அந்த திருட்டு விசிறி விற்கிறது, அதுக்கப்புறம் என்னென்ன இருக்கோ, அதாவது நிறைய 75 இந்த மாதிரிலாம் போனால் அது போடுவாங்க. ஓகே, அடுத்தது வாங்க, irrelevant law national investigation ஏஜென்சினா railway act 1989, அது வராது. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ரொம்ப பெரிய ஏஜென்சி, அதனால அது கீழே வராது. அடுத்தது டேஸ் சட்டம் விளம்பரங்கள் எழுத்தில் எழுதிய படங்களை வரைவுதல் வேறு, அது வந்து பெண்களை தரையுறவாக சித்தரிக்கப்படுவதில் சித்தரிப்பை தடுக்கும் சட்டம், ஈவ்டீசிங் அப்படின்னு சொல்லுவாங்க, 1997. சிவில் உரிமைகளை பாதுகாக்கும் சட்டம் 1955 பழைய பெயர். நல்லா அந்த கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு பழைய பேர் என்ன அப்படின்னா பார்க்கத்தகாதவை குற்றங்கள்னா சொல்லுவாங்க, ஏன்னா அவங்கள பார்த்தாலே தப்புன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்மளோட கவர்மெண்ட் ஆன்சர் கீழே தீண்டாமை குற்றங்கள் சட்டம்னு இருக்கு. சரியா? ஆனால் ஒரு கான்செப்டோட யோசிச்சு பாருங்க, என் கான்ஸ்டியூஷன்ல தீண்டாமைன்ற டேர்மே இருக்காது. ஓகே, அடுத்தது வாங்க, Find out the wrong match. சரியா? என்ன அப்படின்னா 376 IPC, அது தப்பு. 376ன்றது ரேப்புக்கு போயிடும், த்ரோயிங் ஆசிட் வராது. செக்ஷுவல் அசால்ட் அப்படின்றது 377 IPC, அதுவும் தப்பு. இது என்ன செக்ஷுவல் அசால்ட்னா 377 வந்து பாலின துன்புறுத்தல்னு சொல்லக்கூடாது, அது LGBT ஓரின சேர்க்கையாளர் தான் வரும். ஸோ 25க்கு என்ன அப்படின்னா 3 4. ஸோ அதான் தப்பு. 1/4/1963 Ministry of Home Affairs Government of India under Act. சரிங்களா? அப்படின்னா Delhi police special police establishment act. இது எப்படி டேரக்டாக பொறுத்துங்க. என்ன அப்படின்னா ரைட் டு லைஃப், அப்போ 2. அடுத்து ப்ரோபியேஷன் ஆஃப் ஸ்லேவரி 1. அடுத்து ஆர்பிட்ரி அரெஸ்ட், ஆர்பிட்ரி அரெஸ்ட்னா 4. அடுத்தது எக்ஸ்போஸ்ட் ஆக்ட் 3. இப்போ 2143 அதான் ஆன்சர். ஸோ பாம்பே. அடுத்தது உங்க human rights problem in criminal justice irrelevant அப்படின்னா ரைட் டு ரிலேட்டிங் சொத்துரிமைக்கும் ஹியூமன் ரைட்ஸ்க்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, அதை அவங்க பண்ணவும் மாட்டாங்க. அடுத்தது which of the following is not an all India சர்வீஸ்னா Indian Defence Service all India service கிடையாது. இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எப்போ உருவாக்கணும் அப்படின்னா 1966, 1966ல் உருவாக்குனாங்க. Who appoints the district judge அப்படின்னா governor of the state, governor of the state. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது இந்திய தொழில்துறை அப்படின்னா லெதர் அண்ட் லெதர் ப்ராடக்ட். இந்திய விவசாய பணி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1965. நான் சொன்னேன்ல ஃபாரஸ்ட்னா தான் இது, இது வந்து 65. அடுத்து பாருங்க, மத்திய மாநில அரசு சட்ட ரீதியான உறவுகள். சட்ட ரீதியான உறவுகள் எதில் இருக்குன்னா பார்ட் 11ல இருக்கு. ஆர்டிகல் என்ன அப்படின்னா 245 to 255. Directive principle of state policy எங்கேருந்து வாங்கினாங்கன்னா from Irish, article 36 to 51, 36லேருந்து 51 வரைக்கும் இருக்குது, பார்ட் 4ல் இருக்குது. Second Administrative Commission is for Veerappa Moily 2006. First Administration Commission is 1966, Mr. Morarji Desai. Okay, next பணியாருக்கு வழங்கப்படும் பயிற்சி ரெண்டு பயிற்சி வருவாங்க, நுழைமுன் பயிற்சி, நுழைந்த பின் பயிற்சி. So Delhi, both are correct. பாலைவன முன்னேற்ற திட்டத்தை நிர்வகிப்பது யாருன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தாங்க பண்ணுவாங்க டெசர்ட் ப்ரோக்ராம்லாம். அதாவது ஒரு ஸ்டேட்டை அந்த மாதிரி பாலைவனம் பார்க்குவாங்க. அது கிராமப்புற பெண்கள் மற்றும் குழந்தை முன்னேற்ற திட்டத்தின் ஒரு பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பகுதி கிராமப்புற பெண்கள் மற்றும் குழந்தைகள் முன்னேற்றத்தின் எந்த திட்டத்தின் ஒரு பகுதின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதெல்லாம் வந்து ஒருங்கிணைந்த கிராம வலைப்பு திட்டம் IRDPயோட சேர்ந்தது. அடுத்து சமூக முன்னேற்றம் CDP வந்து 1952, அது ஒரு ஃபெயிலியர் பிளான். அடுத்து நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் 1980. அடுத்து national food for work programme is launch on வந்து 2004, உணவுக்காக வேலை. நேஷனல் தேசிய வடிவ மேம்பாட்டு திட்டம் எப்போனா 1994. குறைவான பிறப்பு விகிதம் கேரளா. இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடு மற்றும் நிலவாழ்வு கருத்தடை சேவைகளை குறிக்கும் குறியீடு எதுனா தலைகீழ் சிவப்பு முக்கோணம். எந்த கண்ட்ரி ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அதாவது குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற கான்செப்ட் இந்தியா தான் 1952. குழந்தைகளின் உரிமையை பாதுகாப்பாத தேசிய ஆணையத்தின் விதிகள் டேசா மாநில நடைபெறும் 2006. துர்காபாய் தேஷ்முக் குழு பெண்களுக்கு டேஸ் தேசிய குழு என பிரபலமாக அழைக்கப்படும்னா கல்விக்கான for education. Rajiv Gandhi fellowship for SC students வந்து 2001லேருந்து 2002. மனித உரிமை தொடர்பான வியன்னா பிரகடனம் அமல்படுத்தப்பட்ட ஆண்டு 1993. ஹோமோசெக்சுவல் ஓரினச்சேர்க்கை அப்படின்னா மேலே நான் சொன்னது தான் 377. அடுத்து தேசிய மனித உரிமை தலைவராக சேவைனா நல்லா கவனிங்க, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, retired chief justice of India. சிறைவாசிகள் சட்ட உரிமை கிடையாது, லீகல் ரைட்ஸ்னா ஓட்டு போடுறது, they have legal rights to vote.
அவங்களுக்கும் இருக்குது, ஓட்டு போடலாம். அது வந்து 65 section 65 sub clause 2 கீழே வரும். 65 உட்பிரிவு 2க்கு கீழே வரும். டெலிஃபோன் டேப்பிங் இந்த மாதிரியான கேசஸ் கேட்டாங்கன்னா இதை ரிப்பீட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். People civil service liberating society. ஓகேவா? அடுத்தது இந்திய நிலப்பகுதியை பொறுத்தவரை பின்வரும் எந்த உரை சரியானது? ஸ்டேட் டெரிட்டரிஸ் கரெக்டு, மத்திய நிலப்பகுதிகள் கரெக்டு, மற்ற பகுதிகளை பெறுவது கரெக்டு, அயலக பகுதிகள். நல்லா கவனிங்க, இன்கார்பரேஷன் ஆஃப் டெரிட்டரின்றது ரொம்ப ரேர். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் மூணுமே கரெக்டு. ஓகே, அப்போ answer is Chennai. Part 1 article 1 to 4 கீழே வந்துடும் எல்லாமே. அடுத்து article 15 is constitution available to the citizens only, இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே. ஆர்டிகல் 16 எதுக்கு அப்படின்னா ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட்ஸ், வேலை வாய்ப்பை வழங்குறது, பொதுப்பணிகள். அடுத்து find out the irrelevant law. Devadasi act correct, Sati correct, woman harassment correct, SAARC தப்பு. அதாவது இதோக்கு பொருத்தமில்லாது, தப்புன்னா இதுக்கு பொருத்தமில்லாது. சரியா? அடுத்தது இந்திய உச்சநீதிமன்றம் முதன் முதலாக காவலர் இழப்பீடு வரையார் நீலா பெஹ்ரா வெர்சஸ் ஒரிசா இந்த கேஸ். இதுல ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தாங்க. அதாவது ஒரு பையன் அப்படின்னா கிட்னாப்பிங் அப்படின்னா 16 இயர்ஸ் பிலோங்க, பொண்ணு அப்படின்னா 18 இயர்ஸ் பிலோ. இது யூஎனோட convention. So both statements are right. அடுத்தது வாங்க, Tamil Nadu prevention of woman harassment act, domestic violence, Sati act, child marriage. இதில் சைல்ட் மேரேஜ் மட்டும் தான் irrelevant law. So hence answer is A. ஏன்னா இதெல்லாம் பெண்கள், அது மட்டும் இது. ஓகேவா? அடுத்து தமிழக அரசு தமக்குள்ள அதிகாரத்தை கொண்டு 1990 ஏப்ரல் 17 1997ல தான் first Tamil Nadu state human rights commission open பண்ணாங்க. தமிழ்நாடு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனோட ஃபர்ஸ்ட் சேர்பர்சன் என்னன்னா அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, Justice Nainar Sundaram is first chairperson. Find out the wrong match. ஒரு அதிகாரிக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கு? Chief metropolitan magistrate court Chennai only correct. அடுத்து metropolitan of equal judicial correct. Assistant கண்டிப்பாக கொடுக்கலாம், 10 வருஷத்துக்கு மேலே கூட கொடுப்பாரு. ஸ்மால் கேசஸ் கோர்ட் அதுதான் தப்பு. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா 4. கார்கினல் விசிட் அது வந்து என்ன அப்படின்னா Tamil Nadu government versus Muthumari, home செக்ரட்டரிக்கு எதிராக போட்ட கேஸ். எது எது லேண்ட்மார்க் கேஸாக இருக்கோ அதான் திரும்ப கேட்பாங்க. மேலே பார்த்தா அதே கொஸ்டின் தான் இது. ஒரு ஆண் அப்படின்னா எந்த வயசுல கடத்துவாங்கன்னா 16 வயசு கீழே போனால், பெண்ணா 18 வயசு. சரிங்களா? ஸோ இதான் ஆன்சர். இதுக்கு வந்து below 16 years and 18 years for female. அடுத்தது கேனல் இன்டர்கோர்ஸ், அதாவது தவறான உடல் உபாதை அப்படின்னா என்ன அப்படின்னா ஆண் பெண் குறிகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய உடலுறவு, தப்பா பண்றது ஒரே இதில் பண்ண. 3.5% for Islam and 3% for Arunthathiyar correct. எஸ்சிஏன்னு சொல்லுவாங்க. Both statements are correct. So hence the answer is C. Article 19 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மூணுமே கரெக்டு, அடிப்படை உரிமையின் உரிமைன்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே கரெக்டு. லாஸ்ட் ஒன் எதுக்கு வருதுன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் கீழே போகும். ஸோ அது மட்டும் தான் எலிமினேஷன். குற்றவியல் நீதிமன்றங்கள் டேஷ் உள்ளடக்கி அமையும் தொடர்பில்லாத நபரை அடையாளம் காணுக அப்படின்னா எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், நிர்வாகத்துக்கும் இங்கே எந்த சம்பந்தமும் கிடையாது. கீழ்கண்டவற்றில் ஒன்று குற்றம் சாட்டப்பட்ட உரிமையில் வராது அப்படின்னா என்ன அப்படின்னா உரிமையில் வராது அப்படின்னா speedy trial, Q branch police, intelligence relating militants, okay, communal violence, anti vice squad, முன்னாள் டிராஃபிக், அதாவது டெம்பிள் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் இருக்குது, அதான் தப்பு. சரியா? So hence the answer is 68க்கு பார்த்தீங்க அப்படின்னா Bombay. Section 380 94 to allow open air presence for Tamil Nadu air presence committee is Salem. முதல் திறந்த வெளி சாலை சேலம், சாரி சிறைச்சாலை.
அடுத்து பாருங்க, Rajagopal state of Tamil Nadu right to speech correct. Srimathi Selvi state of Karnataka macro analysis correct, உண்மை கண்டறியும் சோதனை. Husaira Khatoon versus state of home speedy trial, இதுவும் கரெக்டு. இதில் டிகே பாஸ்ன்றது தான் தப்பு. ஏன்னா டிகே பாஸ்ன்றது ஒருத்தர் கைது செய்யப்பட போகிறாங்க, அந்த கைது செய்யப்படுறதுக்கு என்னென்ன சிறப்புகள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய வாழ்வாதார உரிமையெல்லாம் வாங்கி கொடுத்தது டிகே பாசு கேஸ். ஸோ இது தப்பு. அப்போது 70க்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்னா 3 இது கரெக்ட். 70க்கு ஆன்சர் வந்து டெல்லி. அடுத்து பாருங்க 71 செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் 354A பாலின துன்புறுத்தல். ஏபிசியை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, மாற்றி போட்டுருவாங்க. அதாவது பெண்ணை தவறான முறையில் சித்தரித்து பார்க்கறது 1 3. அடுத்தது ஓயரிசம் 354C 1 3 2. அடுத்து ஸ்டாக்கிங் 354D. So 71க்கு வந்து என்ன அப்படின்னா டெல்லி. அது பாருங்க, இதில் எது ராங் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்காங்க. Section 389 suspense of the sentence pending appeal okay. Section 167(2) CrPC bail pending investigation correct. அதாவது அந்த லைனை படிச்சு பாருங்க, அதே தப்பு. ஜெயிலுன்றது ஒரு ரூல் தான், பெயில் is எக்ஸப்ஷன்னா தப்பு. ஜெயிலில் இருந்தால் பெயில்ன்றது கண்டிப்பாக இருக்கணும். So answer is 3. 3 எதில் இருக்குது? செக்ஷுவல் அஃபென்ஸில் சில்ட்ரன் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அது வன்புணர்ச்சின்னு சொல்லக்கூடாது, தப்பு. ரேப் அபியூஸ்னு வரவே கூடாது, குழந்தைகளை பொறுத்தவரை அது தப்பு. பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் நீதிமன்ற நீதிபதி வன்கொடை 1989 படி அமைக்கப்படும் சிறப்பு பதவிக்கு குறையாத நபர் செஷன்ஸ் ஜட்ஜ். அடுத்தது வந்து ரேப். ரேப் வந்து 376, grievous hurt 320, theft 378, cruelty 473A. இருங்க, ஃபஸ்ட்டு இதை மட்டும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இதை பார்த்தா எல்லாத்தையும் போட்டலாம். ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னா 320 for 3. Okay. Aha, rape வந்து 376 2, க்ரீவியஸ் ஹர்ட் வந்து 2 1. எங்கே இருக்குது? இந்த இருக்கிற ஆப்ஷனு பாம்பே. இதில் இருக்க ஆர்டிகல்ஸ் திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருங்க, அதான் கேட்போம். மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட திட்டத்துறையின் தலைவராக இருப்பவர் யாருன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். மாவட்ட அளவில் விற்பனை வரிகள் துறையின் தலைவர், விற்பனை வரிகள் துறையின் தலைவர் district sales officer. Who is the head of the district department of jail? சிறை கண்காணிப்பாளர். Tamil Nadu government has created information technology cadre for the purpose of promoting the e-governance. District e-governance is headed by, district e-governance is headed by யாருன்னு தான் வினா கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் இ கவர்னன்ஸ் ஹெடட் வேணா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். அடுத்து Article 70 of constitution abolition of untouchability, தீண்டாமை ஒழிப்புன்னு சொல்லுவாங்க, அது கீழே போயிடும். All India service is created by the both houses of the parliament. நல்லா கவனிக்கணும். ஆல் இந்தியா சர்வீஸோட கிரியேஷன் எங்கே இருக்கும் அப்படின்னா மாநிலங்களவையில். அது வந்து ஆர்டிகல் 312. பட் ஆனால் அது அப்ரூவல் பண்ணுறது போத் ஹவுசஸ். இந்த இந்திய குடியுரிமை சட்டம் 1955. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் மனிதவள முன்னேற்ற குறியீடு என்பது வாழ்நாள் கால அளவு கரெக்டு, வயது வந்தோருக்கான கல்வி அறிவு, இன்ஃபேன்ட் மார்டாலிட்டி கரெக்டு, மார்பிட்டி வராது, நோய் தடுப்பு வராது. ஸோ இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச அடல்ட் இல்லிட்ரஸி ரேட் கூட வராது. 1 3 மட்டும் ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்க. லைஃப் எக்ஸ்பெக்டன்சி கண்டிப்பாக இருக்கும், 1 2. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஏ. இன்ஃபேன்ட் மார்டாலிட்டி கூட போடக்கூடாது, ஆன்சர் வந்து ஏ. 84 முடிஞ்சு. 85 பிரதான் மந்திரி கிராம சுயஜம் மேலே ஆன்சர் வந்துருச்சு. So answer is A, 2001. அடுத்து பாருங்க, அந்த minimum age for marriage of boys மேலே கேட்டது தான் அதே இது. இங்கே 21 வயசு. சரியா? இதுக்காண்டி தான் இப்போ தான் பார்லிமெண்ட்டே அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. First age consent act British கவர்மெண்ட்ல எப்போ வந்துச்சுன்னா 1860ல் வந்துச்சு. 1999 2009 பர்சன்டேஜ், அதாவது பாவர்ட்டி பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் 20.55%. அடுத்து 2011ஆம் ஆண்டு கணக்கீட்டின்படி எந்த மாநிலத்தில் பெண்கள் விகிதாச்சாரம் அதிகமாக உள்ளதுன்னா பெண்கள். கேரளா 1000 ஆண்களுக்கு 1041 பெண்கள். துல்லிய மக்கள் தொகை வளர்ச்சி என்பது கருவள நிலை அமர்த்தி அமைப்பு. அடுத்தது வளரும் நாடுகளில் அதிகமான கருவளத்திற்கு காரணமாக அமையாதது எது? கல்வி அறிவின்மை. குழந்தை தொழிலாளர் தடுப்புச் சட்டம் 1986. இதே கொள்கைன்னு கேட்டால் 1987. அடுத்த எக்ஸாம்பிள் வந்தாலும் வரும். PURA, providing urban amenities in rural area. சரியா? PURA, providing urban amenities in rural area. இது யாரோட பிரெயின் சைல்டு அப்படின்னா அப்துல் கலாம். பயன்பாட்டு ஊட்டச்சத்து இந்திய அரசால் டேஷ் ஊட்டச்சத்தை உயர்த்துவதற்கு அறிமுகப்படுத்தா கண்டிப்பான முறை இந்த மாதிரியான வினா வந்துச்சுன்னா கிராமப்புற பெண்கள் தான். அடுத்தது பாருங்க, மூக்ஸ் வித்யாலயா ஸ்வச், இதெல்லாம் வந்து ஸ்வயம் போர்ட்டல்னு சொல்லுவாங்க. சரியா? இது அட் பிரசன்ட் அப்போ இருந்த current total sanitation programme 1999 is renamed as Nirmal Bharat Abhiyan. அப்புறம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக என்ன தான் clean India 2014 October 2. 1993 நடைபெற்ற உலக மனித உரிமை மாநாடு, அது எதுக்காண்டி நினைச்சுன்னா ஜெண்டர் ரிலேட்டட். அஸ் பர் இந்திய தண்டனை 376 படி என்ன அப்படின்னா ரேப், கற்பழிக்கிறது, ரேப்புக்கு போயிடும் கற்பழிப்பு. அடுத்தது 98 பாருங்க, பாலின ஆற்றல் அளவுபடி எந்த மூன்று அளவீடுகள் கொண்டு சமூகத்தில் பெண்களின் பங்கேற்பார்? கல்வி, நிலவாழ்வு, பாதுகாப்பு. அடுத்தது இலாப்பட் அப்படின்னா இந்த அம்மா எதுக்கு அப்படின்னா சரம் சக்தின்ற போர்ட்டல். பாலிகா சம்ரிதி யோஜனா அப்படின்னா எதுக்கு அப்படின்னா குறிப்பா குழந்தைகளுக்கு தான். பாலிகா சம்ரிதி, பாலிகானா குழந்தை, சம்ரிதி பெண்கள், பெண் குழந்தைகளுக்கான திட்டம். அவ்வளவுதான்.